இருப்பதால் அனைவரும் இல்லத்திலிருந்தே கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வண்ணம்தான் அது காட்டி வழிபூ காட்டி மலர்கடகை காட்டி வழியல்தேனே.
சிவாய நம திருச்சிற்றம்பலம். காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனை நின்றனக்காக்கி நாயினைதான் கண்ணினை நின்றுவாத போது காக்கி.
ஆக்கி வாக்கு மணிவார்த்தை ஆக்கி ஐம்புலனல்லாத.
வந்தன்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த வித்தை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை.
செந்தன்னை செந்தாமரை காடனை வேண்டேனே தனி சுடரே இரண்டும் தனிய நேர்க்க.
தனியை என் பெரும்பிறவி பவ்வ தடந்தரையால் ஏழு துண்டு பற்று ஒன்றின்றே.
வாயால் என்னும் காலால் கலகுன்று காமாவின் வாய்ப்பட்டு.
இனி என்னே உய்மாறு என்றென்றென்றென்னே அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே.
முனைவனோ முதலந்தம் எல்லாம் வள்ளல் காட்டி ஆட்கொண்டாய் பொன்னை.
கேட்டாரும் அறியாதான் கேடுண்டில்லான் கிளையானான் கேளாதே எல்லாம் கேட்டான்.
நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே.
காட்டாதன எல்லாம் காட்டி பின்னா கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை.
மீதேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்டில் மிகு காதல் அடியார்தம் அடியனாக்கி.
அகனகவே புகுந்தான் அன்பு கூற.
அச்ச ஆண் பின்னலி ஆகமமாகி ஆரணலாய் அந்தாமாய் அப்பா நின்ற.
மலர்புரியும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவ தேவன் செடுபொழிகள் பயந்தகால் கழிக்கும் மற்றை.
மூவர் கோனா நின்ற முதல்வர் மூர்த்தி மூதாதை பாகங்கும் பாகத்தெந்தை.
யாவர்கோன் என்னையும் ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் மஞ்சோம்.
மேவினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மீன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
மேவினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் தந்த மணிவாசகம் பண்ணார் திருவடி மலரடிகள். இதை ஸ்டாண்டை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆத்மசுத்தி ஆறு கூத்துரையான் அன்பிலை என்புருகி
ஒவ்வொரு வார்த்தையும் புரியுற மாதிரி படியா, நீ பொறுமையா படி, புரியுற மாதிரி.
பாடுகின்றலை படைப்பதும் செய்கிலை பணியிலை பாதமலர்.
தேடுகின்றேன்.
சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை.
இல்லை, தேடுகின்ற இல்லை தெரு வந்து ஒரு அலையில தெரு அப்படி வரும்.
சூடுகின்றலேமா. தெய்வதும் ஏனே.
நான் லைவை கட் பண்ணிட்டு வரேன் முதல்ல.